ஆகாஷவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு தற்போது அமைதியாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வருகிறது. ஒடிசா சட்டப்பேரவைக்கான மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவும் இன்று நடைபெற்று வருகிறது. தமிழ் வளர்ச்சிக்காக கடந்த மூன்றாண்டுகளில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலை புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தைப் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு தற்போது நடைபெற்று வருகிறது. ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட ஐம்பத்து எட்டு தொகுதிகளில் காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு விறுவிறுப்பாகவும் அமைதியாகவும் நடைபெற்று வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இந்த ஆறாம் கட்ட தேர்தலில் பதினோரு கோடியே பதிமூன்று லட்சம் வாக்காளர்கள் தங்களது வாக்குரிமையை செலுத்துகின்றனர். இதற்காக அமைக்கப்பட்டுள்ள ஒரு லட்சத்து பதினான்காயிரம் வாக்குச்சாவடிகளில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. காலை பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தைந்து புள்ளி ஏழு ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதில் அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் முப்பத்தாறு புள்ளி எட்டு எட்டு சதவீத வாக்குகளும், குறைந்தபட்சமாக ஒடிசாவில் இருபத்தொன்று புள்ளி மூன்று சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. பீகாரில் இருபத்து நான்கு சதவீதமும், ஹரியானாவில் இருபத்தி இரண்டு சதவீதமும், ஜம்மு காஷ்மீரில் இருபத்து மூன்று சதவீதமும், ஜார்க்கண்டில் இருபத்து எட்டு சதவீதமும், தில்லியில் இருபத்து இரண்டு சதவீதமும், உத்தரப்பிரதேசத்தில் இருபத்து ஏழு சதவீதமும் வாக்குகள் பதிவாகியுள்ளன. இந்த தேர்தலில் வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கோரிக்கையை விடுத்துள்ள அவர், குறிப்பாக இளையோர் மற்றும் பெண்கள் அதிக எண்ணிக்கையில் வாக்களிக்க முன்வர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் காலையிலேயே புதுதில்லியில் உள்ள வாக்குச்சாவடியில் தங்களது வாக்கினை செலுத்தினர். தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் இன்று புதுதில்லியில் வாக்களித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். தம்முடன் தொன்னூற்றைந்து வயதான தமது தந்தையும் வாக்களித்ததை சுட்டிக்காட்டினார். இதேபோல் வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்தார். வாக்காளர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் வாக்குச்சாவடிகளில் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் திரு ராஜீவ்குமார் கூறினார். தேர்தல் ஆணையர்கள் திரு ஞானேஷ்குமார், திரு சுக்பீர் சிங் சாந்து ஆகியோரும் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். காங்கிரஸ் முன்னாள் தலைவர்கள் திருமதி சோனியாகாந்தி, திரு ராகுல்காந்தி, அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி, மத்திய அமைச்சர்கள் திரு ஜெய்சங்கர், திரு ஹர்தீப் சிங் பூரி ஆகியோரும் புதுதில்லியில் உள்ள வாக்குச்சாவடியில் தங்களது வாக்கினை செலுத்தினர்.
தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலும் குடும்பத்தினருடன் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களித்தார். இந்த ஆறாம் கட்ட தேர்தலுடன் ஒடிசா சட்டப்பேரவைக்கு மூன்றாவது கட்டமாக நாற்பத்தி இரண்டு தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. காலை பதினோரு மணி நிலவரப்படி இந்த தொகுதிகளில் இருபத்தொன்று புள்ளி மூன்று இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. ஹரியானாவின் கர்னால் மற்றும் உத்தரப்பிரதேசத்தின் கெயின்சாரி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் தற்போது நடைபெற்று வருகிறது. காலை பதினோரு மணி நிலவரப்படி கர்னால் தொகுதியில் பதினெட்டு சதவீதமும் கெயின்சாரியில் இருபத்தி ஆறு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. பாதுகாப்புப் படைகள் நவீன தொழில்நுட்பங்களை கூடுதலாக பயன்படுத்த வேண்டியதன் அவசியத்தை விமானப்படை தளபதி air chief marshal V R Chaudhari வலியுறுத்தியுள்ளார். கேரள மாநிலம் எழிமாலாவில் உள்ள கடற்படை பயிற்சி மையத்தில் பயிற்சி நிறைவு பெற்ற அதிகாரிகளின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டு அவர் உரையாற்றினார். எந்தவொரு சூழ்நிலையையும் எதிர்கொள்வதற்கு தயாராக படை வீரர்கள் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் பயிற்சி நிறைவு செய்த முப்பத்து நான்கு பெண்கள் உட்பட இருநூற்று பதினாறு பேருக்கு சான்றிதழ்களை air chief marshal V R Chaudhari வழங்கினார். இந்த பயிற்சியில் நட்பு நாடுகளைச் சேர்ந்த பத்து பாதுகாப்புப்படை வீரர்கள் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழ் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. தமிழ் வளர்ச்சிக்காக பணியாற்றி வரும் தமிழர்களை கௌரவிக்கும் வகையில் மாநில அரசின் சார்பில் ஆண்டுதோறும் முப்பத்தைந்து விருதுகள் வழங்கப்பட்டு வருவதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இருபத்தி இரண்டு தமிழ் அறிஞர்களின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டு அவர்களின் மரபுரிமையர்களுக்கு இரண்டு கோடியே எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் நூல் உரிமைத் தொகையும் வழங்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆறு தமிழ் அறிஞர்களுக்கு வீட்டு வசதி வாரியத்தின் உயர் வருவாய் பிரிவு வீடுகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த பனிரண்டு மணி நேரத்திற்குள் புயலாக வலுவடையக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதன் பின்னர் இது வடமேற்காக நகர்ந்து நாளை காலை தீவிர புயலாக வலுவடைந்து பங்களாதேஷின் கேப்புப்பாரா, மேற்கு வங்கத்தின் சாகர் தீவுகள் இடையே நாளை நள்ளிரவு கரையை கடக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மேற்கு வங்கத்தின் கடலோரப் பகுதிகளில் நாளையும் நாளை மறுநாளும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒடிசாவின் பெரும்பாலான பகுதிகளில் இந்த இரண்டு நாட்களிலும் மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதற்கிடையே இந்த புயலினால் ஏற்படும் பாதிப்புகளை தடுப்பது தொடர்பாக மத்திய அரசு தொடர் ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகிறது. உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மேற்குவங்க அரசுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னையிலிருந்து அந்தமானுக்கு இயக்கப்படும் இரண்டு ஏர் இண்டியா விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதேபோல் கொல்கத்தா மற்றும் விசாகப்பட்டினத்திலிருந்து அந்தமானுக்கு இயக்கப்படும் விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தில் கனமழை பெய்தாலும் பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தலைமைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா கூறியுள்ளார். சென்னையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மழைநீர் வடிகால் பணிகளை இன்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
தென் மேற்கு பருவமழை நம்ம துவங்குது. இந்த நேரத்திலும் அந்த திடீர்னா ஹெவி ரெயின்ஃபால் இருக்கலாம். ஸோ அதை வாட்டர் ஸ்டெக்னேஷன் அங்கங்கே அந்த இஷ்யூஸ் எங்கேயும் இனண்டேஷன் இஷ்யூஸ் இருக்கக்கூடாது. அதுக்காக நம்ம இப்போ அந்த டீசில்டிங் ஒர்க்ஸ் முன்னெச்சரிக்கையாக சென்னை மாநகரத்தில் மற்ற சுற்றியுள்ள அனைத்து நகரப்புற உள்ளாட்சி அமைப்புகளிலும் நம்ம டீசில்டிங் ஒர்க் ஆரம்பிச்சிருக்கோம். இயற்கையான திடீர்னு மழை வந்துருச்சுன்னா ஒன்றும் இஷ்யூ இருக்கக்கூடாது. ஸோ அந்த ஆய்வு பண்ணுறோம். இந்த கோயம்புத்தூர், மதுரை போன்ற மாநகரத்திலும் நம்ம இந்த சீசனில் இப்போ டீசில்டிங் ஒர்க் ஆரம்பிச்சிருக்கோம். வழக்கமாக நமக்கு வடகிழக்கு பருவமழையில் மழை பெய்யும் ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் இந்த தென் மேற்கு பருவமழையிலும் நல்லா மழை சில சமயத்தில் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு நமக்கு ஹெவி ரெயின் இருந்தால் இந்த இஷ்யூஸ் இருக்கக்கூடாது. அதுக்கு முன்னெச்சரிக்கையாக டீசில்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
யுக்ரைனுடன் பேச்சுக்களை தொடர தயாராக உள்ளதாக ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் அறிவித்துள்ளார். பெலாரஸ் அதிபர் திரு அலெக்சாண்டர் லுகாஷென்கோவுடன் மின்ஸ்கில் பேச்சு நடத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். யுக்ரைனுடனான பேச்சுவார்த்தையை தொடர்வதற்கு முன்னர் சில ஒப்பந்தங்கள் எட்டப்பட வேண்டியது அவசியமாகிறது என்று திரு விளாடிமிர் புட்டின் கூறினார். பப்புவா நியூ கினியாவில் நேரிட்ட நிலச்சரிவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை முன்னூறாக அதிகரித்துள்ளது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் புதையுண்டதாக அந்நாட்டு பேரிடர் மேலாண்மைத்துறை கூறியுள்ளது. பாகிஸ்தானில் வெயிலின் தாக்கத்தினால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அந்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளதை அடுத்து வெயில் பாதிப்புக்குள்ளான ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அடுத்த ஐந்து நாட்களுக்கும் வெயிலின் தாக்கம் அதிகரித்தே காணப்படும் என்று அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. சில பகுதிகளில் இன்று ஐம்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டின் பல்வேறு நகரங்களில் வெயிலுக்கான தற்காலிக நிவாரண முகாம்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. உலகக்கோப்பை வில்வித்தைப் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப்பதக்கம் வென்றது. தென்கொரியாவின் ஏச்சியானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் குழு பிரிவில் இந்தியா தங்கப்பதக்கத்தை வென்றது. இப்பிரிவு இறுதியாட்டத்தில் இந்தியாவின் பர்னீத் கவுர், அதித்தி சுவாமி மற்றும் ஜோதி சுரேகா வென்னம் குழு இருநூற்று முப்பத்து இரண்டுக்கு இருநூற்று இருபத்தாறு என்ற புள்ளிக் கணக்கில் துருக்கி குழுவை வென்றது. கலப்பு இரட்டையர் பிரிவில் பிரியான்ஸ் ஜோதி சுரேகா வென்னம் இணை வெள்ளிப்பதக்கம் வென்றது. உலக இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பெடாபிரட் பாராலி தங்கப்பதக்கம் வென்றார். பெருவின் லீமாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் எழுபத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ரிங்கு வெண்கலப் பதக்கம் வென்றார். ஜப்பானின் கோபில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஐந்து தங்கம், நான்கு வெள்ளி, நான்கு வெண்கலப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் ஆறாவது இடத்தில் உள்ளது. ஸ்லோவாக்கியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. ஆடவர் ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் பிரவீன் சித்ரவேல் வெள்ளிப் பதக்கத்தையும் ஆடவர் உயரம் தாண்டுதலில் தேஜஸ்வின் சங்கர் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர்.
பிரேசிலில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மானவ் தாக்கர், மனுஷ் ஷா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆஸ்திரிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சுபாங்கர் தே ஆடவர் ஒற்றையர் பிரிவிலும் தனிஷ்க் மாமிலாப்பள்ளி மகளிர் ஒற்றையர் பிரிவிலும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். புரோ ஹாக்கி லீக் போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இன்று பெல்ஜியத்தை எதிர்கொள்கிறது. பெல்ஜியத்தில் நடைபெறவுள்ள மகளிர் பிரிவு போட்டி இந்திய நேரப்படி மாலை ஐந்து முப்பதுக்கும் ஆடவர் பிரிவு போட்டி இரவு மணி ஏழு நாற்பத்தைந்துக்கும் தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு தற்போது அமைதியாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வருகிறது. ஒடிசா சட்டப்பேரவைக்கான மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவும் இன்று நடைபெற்று வருகிறது. தமிழ் வளர்ச்சிக்காக கடந்த மூன்று ஆண்டுகளில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலை புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தைப் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம், ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.